அனைவருக்கும் வணக்கம். இன்றைய வீடியோவில் எட்டாம் வகுப்பு தமிழ் புத்தகத்தில் இயல் ரெண்டில் இருக்கக்கூடிய மதிப்பீட்டு வினாக்களுக்கான விடைகளை வந்து பார்க்க இருக்கிறோம். இப்போ இயல் ரெண்டில் செய்யுள்ள என்னென்ன கொடுத்துருக்குறாங்க அப்படின்னா, ஓடைன்னு ஒரு பாட்டு, கோணக்காத்துப்பாட்டு, இந்த ரெண்டும் வந்து செய்யுள், அதாவது கவிதை பேழையில் இடம்பெற்றிருக்கிறது. அடுத்தது உரைநடை பகுதியில் நிலம் போது அப்படின்ற பாடம் வந்து இடம்பெற்றிருக்கிறது. அடுத்தது விரிவானம் என சொல்லக்கூடிய துணை பாடத்தில் வெட்டுக்கிளியும் சருகுமானும் அப்படின்ற பாடம் வந்து இடம்பெற்றிருக்கிறது. அடுத்தது இலக்கண பகுதி, அதாவது கற்கண்டு பகுதியில் வினைமுற்று அப்படின்ற தலைப்பு வந்து இடம்பெற்றிருக்கிறது. அது மட்டும் இல்லாது அந்த செய்யுள் பகுதியில் திருக்குறளும் வந்து இடம்பெற்றிருக்கிறது. சரி, இப்போ இந்த இயல் ரெண்டில் இருக்கக்கூடிய புத்தக வினாக்களுக்கான ஒரு மதிப்பெண் வினாக்களுக்கான விடைகளை வந்து இந்த வீடியோவில் வந்து நாம் பார்க்கலாம். இப்போ முதல்ல வந்து பார்த்திங்கன்னா ஓடை. இந்த ஓடை என்ற பாடலை வந்து எழுதியவர் யார் அப்படின்னா, தமிழகத்தினுடைய வேர்ட்ஸ்வர்த் என்று புகழப்படும் கவிஞர் வாணிதாசன். இப்போ இந்த வாணிதாசன் பற்றிய குறிப்புகள் வந்து தனி வீடியோவாக நம்முடைய சேனலில் வந்து இருக்குது, அதை வந்து நீங்கள் பாருங்கள். இப்போ இதில் வந்து புத்தக வினாக்களுக்கான விடைகளை மட்டும் வந்து நாம் பார்க்கலாம். இப்போ ஓடை என்னும் பாடலை வந்து எழுதியவர் வந்து வேர்ட்ஸ்வர்த் என்று புகழப்படும் கவிஞர் வாணிதாசன். அதே போல் அந்த பாடலினுடைய ஆரம்ப வரிகள், ஓடை ஆட உள்ளம் தூண்டுதே, கல்லில் உருண்டு தவழ்ந்து நெளிந்து பாயும் ஓடை ஆட உள்ளம் தூண்டுதே. இப்போ நம்முடைய தேர்வில் வந்து பாடல் வரிகளை கொடுத்து அதனுடைய ஆசிரியர் யார் அப்படின்னு சொல்லி கேட்கலாம். அதனால் இந்த தொடரை வந்து நீங்கள் நினைவில் வந்து வைத்து கொள்ளுங்கள். இப்போ முதல் கேள்வி, பள்ளிக்கு சென்று கல்வி டேஷ் சிறப்பு. இப்போ இதை வந்து ஒரு பொதுவான வினா தான் இது. இப்போ பள்ளிக்கு சென்று கல்வியை வந்து நாம் என்ன செய்கிறோம், படிக்கிறோம் இல்லையா? ஸோ அந்த படித்தல் அப்படின்றத வந்து இந்த இடத்துல பயிலுதல் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. ஸோ அப்போ பள்ளிக்கு சென்று கல்வி பயிலுதல் சிறப்பு. அடுத்தது ரெண்டாவது கேள்வி, செஞ்சொல் மாதரின் வல்லை பாட்டிற்கேற்ப முழவை மீட்டுவது எது? இப்போ இந்த பாடலினுடைய தலைப்பு வந்து ஓடை. ஓடை பற்றி தான் நாம் வந்து செய்திகளை வந்து பார்க்கிறோம். ஸோ அப்போ அந்த மாதரினுடைய வல்லை பாட்டிற்கேற்ப முழவை மூட்டுவது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஓடை.
அடுத்தது நன்செய். அந்த வல்லைப்பாட்டு அப்படின்னா என்ன, அந்த செய்தியை நீங்கள் வந்து தெரிந்து வைத்து கொள்ளலாம். அதாவது வந்து பழங்காலத்தில் நெல் குத்தும் பொழுது பாடக்கூடிய ஒரு பாடல் தான் வந்து வல்லைப்பாட்டு. சரியா? சரி. நன்செய் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது நன்மை கூட்டல் செய், அதான் வந்து நன்செய். அதாவது வந்து நிறைந்த நீர்வளத்தோடு பயிர்கள் விளையும் நிலத்தை தான் வந்து நாம் நன்செய் அப்படின்னு நாம் சொல்கிறோம். அடுத்தது நீள் உழைப்பு என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது நீள் கூட்டல் உழைப்பு, நீள் உழைப்பு. சீருக்கு கூட்டல் ஏற்ப என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் சீருக்கேற்ப. இப்போ இதெல்லாம் எப்படி வந்தது அப்படின்றது புணர்ச்சி விதிகள் வந்து இருக்குது. அந்த விதிப்படி தான் வந்து இந்த இரண்டு வார்த்தைகள் வந்து இணைந்து புதிய வார்த்தை வந்து உருவாகிறது. சரியா? ஓடை கூட்டல் ஆட என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் ஓடை ஆட. அவ்வளோதான். ஸோ அப்போ அந்த ஓடைன்ற தலைப்பில் இருக்கக்கூடிய செய்யுள் பகுதியில் இடம்பெறக்கூடிய ஒரு மதிப்பெண் வினாக்கள் வந்து இவ்வளோதான். சரியா? பள்ளிக்கு சென்று கல்வி பயிலுதல் சிறப்பு. செஞ்சொல் மாதரின் வல்லைப்பாட்டிற்கேற்ப முழவை மீட்டுவது ஓடை. நன்செய் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது நன்மை கூட்டல் செய். நீள் உழைப்பு என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது நீள் கூட்டல் உழைப்பு. சீருக்கு கூட்டல் ஏற்ப என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் சீருக்கேற்ப. ஓடை கூட்டல் ஆட என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் ஓடை ஆட. சரி, அடுத்தது கவிதை பழையில் இருக்கக்கூடிய அடுத்த பாட்டு வந்து பார்த்தீங்கன்னா கோணக்காத்து பாட்டு. இப்போ இந்த கோணக்காத்து பாட்டை வந்து எழுதியவர் யார் அப்படின்னா வெங்கம்பூர் சாமிநாதன் அப்படின்றவர் தான் வந்து இந்த கோணக்காத்து பாட்டை வந்து எழுதியிருக்கிறார். அதாவது வந்து கோணக்காத்து பா பாட்டு அப்படின்றது என்ன அப்படின்னா, ஒரு காற்று வேகமாக அடிப்பதனால என்னென்ன பிரச்சனைகள் ஏற்படுகிறது அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாடலில் வந்து புலவர் வந்து கொடுத்துருக்கிறாரு. சரி, இப்போ உருவங்கட்டிய முகிலால் கோணக்காத்து உழன்று உழன்று மெத்த அடித்ததினால் பெரிதான வீடுகளெல்லாம் கோப்புடனே பிரிந்தும் கூரைத்தட்டு சரி சரிந்ததங்கே. ஸோ இந்த வரிகளை வந்து நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். ஸோ இந்த பாடல் வந்து இடம்பெற்ற செய்யுள், அதாவது பாட்டு என்ன அப்படின்னா கோணக்காத்து பாட்டு. எழுதியவர் வந்து வெங்கம்பூர் சாமிநாதன்.
சரி, இப்போ இதில் இடம்பெற்றிருக்கக்கூடிய புத்தக வினாக்கள். வானில் கரு டேஷ் தோன்றினால் மழை பொழியும் என்பர். இப்போ கரு மேகம் தோன்றினால்தான் வந்து மழை பெய்யும். சரியா? இங்கே கொடுத்துருக்கிற ஆப்ஷனில் பொருத்தமானது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா முகில். முகில்னா வந்து மேகம். அப்போ கருமுகில் அப்படின்னா கருமேகம். அடுத்தது, முறையான உடற்பயிற்சியும் சரிவிகித உணவும் டேஷையும் ஓட்டிவிடும். இப்போ இந்த ரெண்டு வினாக்களுமே வந்து பார்த்தீங்கன்னா பொதுவான ஒரு அறிவு இருந்தாலே நாம் விடை வந்து சொல்லிடலாம். அதாவது வந்து இந்த கோணக்காத்து பாட்டை வந்து படித்திருக்கணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. சரி, பாலனை அப்படின்னா குழந்தை. அடுத்தது ஆற்றலை ஓட்டி விடுமா? கிடையாது. நலத்தை ஓட்டி விடுமா? கிடையாது. ஏன்னா வந்து ஒரு முறையான உடற்பயிற்சியும் சரிவிகித உணவும் இருந்தால் ஆற்றல் நமக்கு கிடைக்கும், நலம் வந்து உண்டாகும். அப்போ இந்த இடத்துல காலனை அப்படின்றது தான் வந்து விடை. காலன் அப்படின்னா வந்து யமன் அப்படின்னு அர்த்தம், பொருள். அப்போ முறையான உடற்பயிற்சியும் சரிவிகித உணவும் இருந்தால் காலனும் வந்து ஓடிவிடுவான் அப்படின்ற பொருள். அதனால் இதுக்கு விடை வந்து காலனை. அடுத்தது, விழுந்ததெங்கே என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது விழுந்தது கூட்டல் அங்கே, அதான் வந்து விழுந்ததங்கே. அடுத்தது செத்திறந்த, செத்து கூட்டல் இறந்த, அதான் வந்து செத்திறந்த. பருத்தி கூட்டல் எல்லாம், பருத்தி எல்லாம். சரியா? ஸோ இவ்வளோதான் வந்து புத்தக வினா. மறுபடியும் ஒரு தடவை பார்த்துடலாம். வானில் கரு முகில் தோன்றினால் மழை பொழியும் என்பர். முறையான உடற்பயிற்சியும் சரிவிகித உணவும் காலனையும் ஓட்டிவிடும். விழுந்ததங்கே என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது விழுந்தது கூட்டல் அங்கே. செத்திறந்த என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது செத்து கூட்டல் இறந்த. பருத்தி கூட்டல் எல்லாம் என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் பருத்தி எல்லாம். அவ்வளோதான். சரியா? அடுத்தது உரைநடை பகுதி. இந்த உரைநடை பகுதியில் இடம்பெற்றிருக்கக்கூடிய பாடம் வந்து பார்த்தீங்கன்னா நிலம் பொது. அதாவது வந்து செவ்விந்தியர்கள் நிலத்தை வந்து எவ்வாறு வந்து கருதினார்கள், அவர்கள் வந்து இயற்கை வளங்கள் சிதையாமல் காக்கப்பட வேண்டும் என வலியுறுத்தினார்கள். அதை பற்றிய செய்திகள் தான் வந்து இந்த பாடத்தில் வந்து இடம்பெற்றிருக்கிறது. இந்த புத்தக வினாக்கள் வந்து ரொம்ப குறைவான வினா தான், ஒரு மூன்று வினாக்கள் தான் வந்து இடம்பெற்றிருக்கிறது. அதாவது செவ்விந்தியர்கள் நிலத்தை டேஷ் மதிக்கின்றனர். அதாவது வந்து பொதுவாகவே நாம் என்ன செய்கிறோம், பூமி தாய் அப்படின்னு தான் நம்ம சொல்கிறோம், சரியா? அதனால் அவங்களும் வந்து நிலத்தை வந்து தாயாக அவங்க வந்து மதிக்கின்றார்கள். ஓகேவா? ஸோ அப்போ நிலத்தை தாயாக மதிக்கின்றனர். இன்னோசை என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது இனிமையான ஓசை. அதாவது இனிமை கூட்டல் ஓசை தான் வந்து இன்னோசை. பால் கூட்டல் ஊறும் என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் பாலூரும். அதாவது இந்த இல்லும் ஊவும் சேர்ந்து லூவா மாறுது. உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே என்னும் புணர்ச்சி விதிப்படி இல்லும் ஊவும் சேர்ந்து லூவா மாறி பாலூரும் அப்படின்னு சொல்லிட்டு வருது. சரியா? அடுத்தது இலக்கண பகுதி. இலக்கண பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா இடம்பெற்று இருக்கிறது வந்து வினைமுற்று. சரி, வினைமுற்று இதில் வந்து ஒரு மூன்று வினாக்கள் இடம்பெற்றிருக்கிறது. முதல்ல வந்து வினைமுற்றுனா என்ன அப்படின்னா, ஒரு செயல் வந்து முடிவடைந்ததை வந்து குறிப்பது, அதான் வந்து வினைமுற்று அப்படின்னு நாம் சொல்கிறோம். வினைச்சொல் அப்படின்னா என்ன அப்படின்னா ஒரு செயல், செயலை தான் வந்து நாம் வினைன்னு வந்து நாம் சொல்கிறோம். ஒரு செயலை குறிப்பதை வினைச்சொல் அப்படின்னு சொல்கிறோம். அந்த செயல் முடிவடைந்ததை, அதாவது வந்து முழுமை பெற்றதை வந்து குறிப்பது வந்து வினைமுற்று அப்படின்னு நாம் சொல்கிறோம். இந்த வினைமுற்றுல ஒரு மூன்று வினாக்கள் வந்து கேட்டிருக்கிறாங்க. மாடு வயலில் புல்லை மேய்ந்தது, இத்தொடரில் உள்ள வினைமுற்று என்ன? வினைனா வந்து செயல், முடிவடைந்த செயலை குறிப்பது தான் வினைமுற்று. சரி, இங்கே முடிவடைந்த செயல் வந்து பார்த்தீங்கன்னா மேய்ந்தது, இது மட்டும்தான் ஒரு செயல். ஓகேவா? மீதி எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா வினை கிடையாது, வினைச்சொல் கிடையாது. ஸோ அப்போ மேய்ந்து முடிந்து விட்டது, அதனால் மேய்ந்தது, அதனால் வினைமுற்று அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அடுத்தது ரெண்டாவது கேள்வி, பின்வருவனவற்றுள் இறந்த கால வினைமுற்று எழுது. அதாவது இப்போ இங்கே நடக்கிறான் அப்படின்னா வந்து நிகழ்காலம், ப்ரெசன்ட் டென்ஸு. உண்பான் அப்படின்னா எதிர்காலம், ஃபியூச்சர் டென்ஸு. அடுத்து ஓடாது, இது வந்து மூன்று காலத்துக்குமே வந்து பொருந்தும். ஓடாது அப்படின்றது எப்பவுமே ஓடாது, சரியா? இறந்த காலமாக இருந்தாலும் சரி, நிகழ்காலமாக இருந்தாலும் சரி, எதிர்காலமாக இருந்தாலும் சரி, மூன்று காலத்திற்குமே வந்து பொருந்தக்கூடிய ஒரு வார்த்தை. அப்போ படித்தான், இதுதான் வந்து முடிவடைந்தது. அதே சமயத்தில் இறந்த காலம், படித்தான்னா நேற்று படித்தான், இல்லை இரண்டு நாட்களுக்கு முன் படித்தான், போன வாரம் படித்தான் அப்படின்னு நாம சொல்கிறோம். அப்போ இதான் வந்து இறந்த காலம். அப்போ இறந்த கால வினைமுற்று என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா படித்தான், இதான் வந்து விடை. அடுத்தது பின்வருவனவற்றுள் ஏவல் வினைமுற்று சொல் எது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதாவது ஏவல் அப்படின்னா என்னன்னா கட்டளையிடுதல். அதாவது ஒரு செயலை வந்து செய்ய செய்யற மாதிரி செய்யுமாறு கட்டளையிடுதல், அதான் வந்து ஏவல் வினைமுற்று அப்படின்னு நாம் சொல்கிறோம். இது வந்து ஒருமையிலையும் வரலாம், பன்மையிலையும் வரலாம் இந்த ஏவல் வினைமுற்று அப்படின்றது. இப்போ இதில் வந்து கட்டளை மாதிரி இருக்கிறது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஓடு அப்படின்றது தான் வந்து கட்டளையிடுற மாதிரி இருக்குது. சரியா? இந்த வாழ்க அப்படின்னா என்ன அப்படின்னா வாழ்த்துதல். அடுத்தது வாழிய, அதுவும் வந்து வாழ்த்துதல் அப்படின்ற மாதிரி தான் வரும். செல்க அப்படின்னா என்னென்னா ஒரு வேண்டுதல் மாதிரி வருது. அப்போ இதெல்லாம் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா வியங்கோள் வினைமுற்று அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அதாவது வாழ்த்துதல், வைதல், வைதல்னா திட்டுதல், அடுத்தது விதித்தல், வேண்டல், இந்த பொருள்களெல்லாம் வரக்கூடிய வினைமுற்றை வந்து நம்ம வியங்கோள் வினைமுற்று அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஸோ அந்த வினைமுற்று பாடத்தை பற்றி படிக்கும் பொழுது நாம் விரிவாக வந்து படிக்கலாம். இப்போது நாம் புத்தக வினாக்களுக்கான விடைகளை மட்டும்தான் வந்து பார்க்கிறோம். சரியா? அப்போ ஏவல் வினைமுற்று அப்படின்னா ஒரு கட்டளையிடுமாறு வரக்கூடிய ஒரு சொல். அப்போ ஓடு அப்படின்றது தான் வந்து கட்டளையிடுற மாதிரி இருக்குது. ஸோ அப்போ அதான் வந்து விடை. சரியா? அப்போ முதல் கேள்வி வந்து மாடு வயலில் புல்லை மேய்ந்தது. இதில் இருக்கக்கூடிய வினைமுற்று என்ன அப்படின்னா மேய்ந்தது. பின்வருவனவற்றுள் இறந்த கால வினைமுற்று அப்படின்னா படித்தான். பின்வருவனவற்றுள் ஏவல் வினைமுற்று சொல் எது அப்படின்னா ஓடு. சரியா? அடுத்தது வாழ்வியல் பகுதியில் திருக்குறள் வந்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ இந்த திருக்குறளில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பத்து திருக்குறள் வந்து இருக்குது. ஒரு ஐந்து அதிகாரம் எடுத்துக்கிட்டு ஒவ்வொரு அதிகாரத்துலேயும் வந்து இரண்டு இரண்டு குறட்கள் வந்து கொடுத்துருக்குறாங்க. அதாவது திருக்குறள் பற்றி நிறைய செய்திகள் வந்து நாம் படித்திருக்கிறோம். இரண்டாம் வகுப்புல இருந்தே வந்து உங்களுக்கு திருக்குறள் வந்து வரும். சரியா? இது வந்து நீதி நூல் அப்படின்னு நம்ம சொல்கிறோம், வாழ்வியல் நூல்னு சொல்கிறோம். அதே போல் உலக பொதுமறை அப்படின்னு சொல்லலாம். சரியா? அதே போல் இந்த திருக்குறளினுடைய பெருமையை விளக்குவதற்காக திருவள்ளுவ மாலை அப்படின்ற ஒரு நூலே வந்து எழுதப்பட்டிருக்கிறது. ஸோ அப்போ திருக்குறள் பற்றிய செய்திகளையும் திருவள்ளுவர் பற்றிய செய்திகளையும் நாம் ஒரு தனி வீடியோவில் வந்து பார்க்கலாம். இப்போதைக்கு எட்டாம் வகுப்பில் இயல் ரெண்டில் இடம்பெற்றிருக்கக்கூடிய திருக்குறள் பகுதியில் இருக்கக்கூடிய புத்தக வினாக்களுக்கு மட்டும் நாம் விடையை வந்து பார்க்கலாம். சரியா? அடுத்துல புகழாலும் பழியாலும் அறியப்படுவது எது? ஸோ ஆன்சர் வந்து நடுவு நிலைமை. இதை நீங்கள் ஆன்சர் மட்டும் தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா நடுவு நிலைமை அப்படின்ற அதிகாரத்தில் ஒரு ரெண்டு திருக்குறள் வந்து கொடுத்துருக்குறாங்க. அதில் தக்கார் தகவிலர் என்பது அவரவர் எச்சத்தால் காணப்படும் அப்படின்ற ஒரு திருக்குறள் வந்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ அந்த திருக்குறளினுடைய பொருள் என்ன அப்படின்னா, நடுவு நிலைமை உடையவர் நடுவு நிலைமை இல்லாதவர் என்பது அவரவருக்கு பின் எஞ்சி நிற்கும் புகழினாலும் பழியினாலும் அறியப்படும். அப்போ புகழும் பழியும் அவருடைய காலத்திற்கு பிறகு நிலைத்து நிற்குது இல்லையா? அதை வைத்து தான் வந்து நாம் என்ன செய்கிறோம் அப்படின்னா அவருடைய நடுவு நிலைமையா நடுவு நிலைமை இல்லாதவரா அப்படின்னு நாம் சொல்கிறோம். சரியா? ஸோ அதனால் இதுக்கு வந்து ஆன்சர் வந்து நடுவு நிலைமை அப்படின்னு சொல்கிறோம். அடுத்தது, பயனில்லாத களர் நிலத்திற்கு ஒப்பானவர்கள் யார்? அதாவது வந்து கல்லாமை அப்படின்ற அதிகாரத்தில் உளர் என்னும் மாத்திரையர் அல்லால் பயவா களரணையர் கல்லாதவர் அப்படின்ற ஒரு திருக்குறள் வந்து கொடுத்துருக்குறாங்க. அதாவது வந்து களர் நிலம் அப்படின்னா பயனில்லாத நிலம். சரியா? பயனில்லாத நிலம். அப்போ யார் பயனில்லாதவர்கள் அப்படின்னா கல்லாதவர் தான் வந்து பயனில்லாத கலர் மலத்திற்கு ஒப்பானவர்கள் அப்படின்னு சொல்லி இந்த திருக்குறளை வந்து கொடுத்துருக்குறாங்க. அடுத்தது வல்லுருவம். இது வந்து பொதுவான ஒரு கேள்விதான். வல்லுருவம் அப்படின்னா வன்மை கூட்டல் உருவம், இதுதான் வந்து வல்லுருவம் அப்படின்னு சொல்லி மாறுது. நெடுமை கூட்டல் தேர் அப்படின்றது நெடுந்தேர் அப்படின்னு சொல்லிட்டு நாம் சேர்த்து எழுதும்போது நமக்கு கிடைக்குது. வருமுன்னர் என தொடங்கும் குறளில் பயின்று வந்துள்ள அணி யாது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆக்சுவலாக இது வந்து பார்த்தீங்கன்னா குற்றம் கடிதல் அப்படின்ற அதிகாரத்தில் வந்து இரண்டு திருக்குறள் கொடுத்துருக்குறாங்க. அதில் ஒரு திருக்குறள் வந்து வருமுன்னர் காவாதான் வாழ்க்கை எரிமுன்னர் வைத்தூறு போல கெடும் அப்படின்ற ஒரு திருக்குறள். இதுக்கு என்ன பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பழி வரும் முன்னே சிந்தித்து தம்மை காத்து கொள்ளாதவருடைய வாழ்க்கை நெருப்பின் அருகில் வைக்கப்பட்ட வைக்கோல் போர் போல அழிந்துவிடும். அதாவது வந்து பழி வருது அப்படின்னு பழி வருவதற்கு முன்னாடியே சிந்தித்து நம்மளை நாம் வந்து காப்பாற்றிக்கணும். அப்படி காப்பாற்றிக்கல அப்படின்னா அது எதுக்கு வந்து சமம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு நெருப்புக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய வைக்கோல் போர் போல் ஆயிடும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ அப்போ இதில் வந்து ஓமை வந்து அணி வந்து இடம்பெற்றிருக்கிறது. ஸோ அதனால் இதில் இடம்பெற்றிருக்கக்கூடிய அணி வந்து என்ன அப்படின்னா ஓமை அணி, அதான் வந்து ஆன்சர். ஓகேவா? ஈ தான் வந்து ஆன்சர். அப்போ புகழாலும் பழியாலும் அறியப்படுவது அப்படின்னா நடுவு நிலைமை. பயனில்லாத கலர் நிலத்திற்கு ஒப்பானவர்கள் வந்து கல்லாதவர்கள். வல்லுருவம் அப்படின்ற வார்த்தையை வந்து பிரித்து எழுத கிடைப்பது வன்மை கூட்டல் உருவம். நெடுமை கூட்டல் தேர், இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நெடுந்தேர் சேர்த்து எழுதும்போது கிடைப்பது. வரும் முன்னர் அப்படின்ற குறளில் வந்து இடம்பெற்றிருக்கக்கூடிய அணி வந்து உவமை அணி. சரியா? ரைட். இப்போ இந்த வீடியோவில் வந்து எட்டாம் வகுப்பு பாடப்புத்தகத்தில் இயல் ரெண்டில் இடம்பெற்றிருக்கக்கூடிய செய்யுள், உரைநடை, துணைப்பாடம், இலக்கணம் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மதிப்பீட்டு வினாக்களுக்கான விடைகளை வந்து நாம் பார்த்துருக்குறோம். ஸோ அடுத்து வரக்கூடிய வீடியோவில் இயல் மூன்று இதனுடைய தொடர்ச்சியாக நாம் பார்க்க இருக்கிறோம். அதே போல் ஒவ்வொரு தலைப்பு பற்றியும் வீடியோக்களும் வந்து இடம்பெறும். சேனலோடு இணைந்திருங்கள். உங்களுக்கு முழுமையான பாடத்தொகுப்பு வந்து வீடியோவாக கிடைக்கும். மற்றும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.